இல்லாட்டி ஏன் படைச்ச? அப்ப தான் படைத்த படைப்பை ரட்சிக்க வேண்டிய கடமை இருக்கிற கடவுள் யார் தன் வேலை செய்தாலும் அவர்களை தன்னுடைய தூதுவனாக நினைக்கிறார். அப்ப நீங்க மனிதனுக்கு செய்வதைத்தான் கடவுள் தன் கணக்கில் வரவு வைக்கிறான். நம்ம ஊர் கிறுக்கு பையன் நூறு பேருக்கு புரியலீங்களே, இது நேரா சாமி வாயிலே ஊட்டுவேன், வெங்கடாஜலபதிக்கு முந்நூறு கோடி ரூபாய் சொத்து எழுதி வைப்பேங்கிறானே, அவர் எங்க திங்க? அவர் என்ன பிச்சைக்காரனா உன் காசை வாங்கி திங்கிறதுக்கு? அண்ட சராசரத்துக்கு படி அளக்கிற கடவுளுக்கு நீ முந்நூறு கோடி ரூபாய் சொத்து எழுதி வச்சா அதை வாங்கி திங்க போறாரு? மனிதனுக்கு செய்வதுதான் உண்மையிலேயே கடவுளுக்கு செய்வது. இந்த அடிப்படை அறிவை கூட இந்தியாவிலே இன்னும் ஏற்படுத்த முடியலையே. கோயில்ல காசு இருக்கு, ஏழைக்கு எப்படி சார் பட்டினி இருக்கலாம்? சாமிக்கு பால் அபிஷேகம் ஆகுது, கடவுள் பால்ல குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த நாட்டுல ஏழை பால் குடிக்கலன்னா தப்பு இல்லையே? யோசிக்க வேண்டாமா? எங்க தப்பு நடந்து யோசிக்க வேண்டாமா? இந்த நாட்டு மத தலைவர்கள், இந்த நாட்டு மத தலைவர்கள் மக்களை அறிவாளியாக்கி விட்டால் தங்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் முட்டாள்களாகவே வைத்திருக்கிறார்.